சார் எனக்கு புரியல. வெற்றிமாறன் சார் ப்ராஜெக்ட்லாம் போடல. என்ன பேசுறீங்க?
பர்சனல் மேனேஜர் பேசுறேன். பர்சனல்.
மேனேஜர் பேசுறீங்களா?
தேங்காய் நான் வந்துச்சே. சூப்பர் பா, நானே சூப்பரா போடுறேன்பா.
ஆனா படத்துல சொல்றதே வந்து நிஜ வாழ்க்கையில செய்யறது mulli நீங்க மட்டும்தான். என்ன Bakery-யை போட்டீங்களா?
புரியல புரியல.
இடைப்பட்ட நேரத்துல படிப்பியா ஸ்கூல்ல?
ஸ்கூல்ல படிக்காம என்ன பண்ணுவேன்?
சார் எனக்கு புரியல. வெற்றிமாறன் சார் ப்ராஜெக்ட்லாம் போடல. என்ன பேசுறீங்க?
பர்சனல் மேனேஜர் பேசுறேன். பர்சனல்.
மேனேஜர் பேசுறீங்களா?
ஒரு இது பண்ணதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டைல் பண்ணணும், அப்பதான் நம்ம ஆர்டிஸ்ட்னு இருக்கணும்.
நீ பண்ணும், அப்புறம் மசாலா அப்படி போடுற மாதிரி போடணும்.
இப்படி பண்ணுமா? மசாலாவா அது?
சரி சரி. அனிருத் சார் கூட பண்ணும்போது அவர் சொன்னாங்க, நீ என் மூவில கண்டிப்பாக ஒரு சாங் பாடுவ.
பார்த்து. ஆ ம்
அதை ஞாபகம் வச்சு ஆஸ்ட்ரு படத்தில் கூப்பிட்டாங்க.
ம் ம் எஸ்கே.
எஸ்கே நான் வந்து அப்போ பார்த்ததுக்கப்புறம் நான் ஜீ தமிழ் ஃபைனல்ஸில் கூட கட்டி பிடிச்சி கொடுத்து இப்படி எடுத்து எப்படி போடணும், அப்படி இப்படி எடுத்து விட்டுருணும்.
ம் ம் ஆ சூடா சிக்கன் பப்ஸ் இருக்கு.
ஆமாம், யார் இல்லைன்னா Indian icon international award bros Saregamapa award தான்.
ம் ம் ம்
நான் மேகி நல்லா சமைப்பேன்.
எப்படி செய்வது சொல்லுங்க எங்க நேயர்களுக்கு.
கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும், மேகி போட்டு லைட்டாக எண்ணெய், ஓகேங்களா?
ஆ ஆ
அப்புறம் மட்டன் மசாலா போட்டால் செம்மையாக இருக்கும்.
ஆ
விக்னேஷ் சார் கூப்பிட்டு நான் ஃபீஸு பண்ணுறோம் காலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
இப்போ இல்லை, நீங்கள் பெரிய ஸ்கூலில் தான் சேருங்க. இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகமும் மணிகண்டனுக்கு ஐயப்பா சுவாமியே ஐயப்பா. இந்த பொழப்பு தான் நல்லா இருக்கும். தேங்காய் நான் வந்துச்சே. சூப்பர் பா, நானே சூப்பரா போடுறேன்பா.
Kamalesh ji, Kamalesh ji, Mulli என்ன தலை பேக்கரி வேலைலாம் எப்படி போகுது?
நல்லா போகுது.
என்ன என்ன போயிட்டு இருக்கு இப்போ? இது என்ன டிஷ்? தோசையா சப்பாத்தியா?
தேங்காய் நான்
தேங்காய் நானா?
அப்படின்னு சொல்றாங்க.
ஆ அட விடுங்க.
இப்படிலாம் போடணும்.
ம். ஆனா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நிஜத்துல சொல்றதே வந்து செய்ய மாட்டாங்க. ஆனா படத்துல சொல்றதே வந்து நிஜ வாழ்க்கையில செய்யறது mulli நீங்க மட்டும்தான். என்ன பேக்கரியை போட்டீங்களா?
ஆ புரியல புரியல
ஏய் எவ்வளவு பெரிய டைலாக் பொசுக்குன்னு புரியலன்ற. ஆ புரியுதா?
புரியுது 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 புரியல.
ம் புரியல. புரியுதா புரியலையா? நல்லா தானே தோசை மாதிரி அழகா இருந்துச்சு. அது எதுக்கு இது? ஆ ஓகே, இப்போ தேங்க கொடுங்க. எப்பவுமே இருங்க ஒரு நிமிஷம். எப்பவுமே ஒரு இது பண்ணதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டைல் பண்ணணும். அப்பதான் நம்ம ஆர்டிஸ்ட்னு நிரூபிக்கணும். நீங்க
நீ பண்ணும்.
இப்படி பண்ணணுமா?
அப்புறம் மசாலா அப்படி போடுற மாதிரி போடணும்.
மசாலாவா அது?
சரி சரி, மாவு மாவு மாவு. அதுக்கப்புறம் இப்படி எடுத்து இப்படி போடணும். அப்படி இப்படி எடுத்து விட்டுருணும். ஐயையோ, அப்படி போட்டு அடிக்கணும்.
சரி இது ஓகே. இது வந்து என்ன சொன்னீங்க? கோகனட்.
தேங்காய் நான்.
நான் முள்ளிக்கு பிடிச்ச டிஷ்ஷுன்னா நீங்க என்ன சமைப்பீங்க?
நான் மேகி நல்லா சமைப்பேன்.
மேகி செய்வது எப்படி 2 நிமிடத்தில் சொல்லி காட்டுகிறார் mulli. எப்படி செய்வது சொல்லுங்க எங்க நேயர்களுக்கு.
அடுப்பு ஆன் பண்ணிக்கணும்.
ஆ
லைட்டாக எண்ணெயை ஊற்றிக்கணும்.
ஆடியன்ஸ் எல்லாம் அங்க பார்த்துட்டு இருக்காங்க.
சாரி சாரி, எண்ணெய் ஊற்றக்கூடாது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும்.
ஆ ஆ
மேகி போட்டு லைட்டாக எண்ணெய், ஓகேங்களா? அப்புறம் மட்டன் மசாலா போட்டால் செம்மையாக இருக்கும்.
ஆ
மட்டன் மசாலா போட்டு நல்லா அது ஒரு அது வேகிற வரை வச்சுட்டு நல்லா ட்ரை ஆகும் போது அதை எடுத்து ட்ரை ஆகும் போதே முட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை எடுத்து சாப்பிட்டா ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ஆ ம். ஸோ ஓகே.
இதான் என்னோட ஸ்டைல் மேகி.
ஸோ இந்த பேக்கரிக்கு அடிக்கடி வருவீங்களா நீங்க?
இது என்னோட பேக்கரி அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
ஆ
இபி ஸ்டேஷன் இருக்குல்ல, அது எதிர்க்க இது இருக்கிற பேக்கரி.
ஆ ஆ.
எனக்கு எங்கள் சொந்தக்கார மாதிரி இருக்கிற பேக்கரி.
சொந்தக்கார பேக்கரியில வந்து என்னென்ன சும்மாலாம் எடுத்து சாப்பிடுவீங்க?
எது எது கிடைக்குதோ எடுத்து சாப்பிட வேண்டியதான்.
ரொம்ப பிடிச்ச ஐட்டம் நான் பேக்கரியில. இந்த பேக்கரியில
தெரியலையே, எல்லாமே பூச்சாயிட்டு தான்.
உனக்கு ரெகுலரா வந்தோடனே அதாங்க நான் ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ணுவேன். எடுத்துனா ஐஸ்கிரீமா?
ஐஸ்கிரீம்.
இன்னும் குழந்தையாவே இருக்கீங்க.
நான் குழந்தை தான்.
சூடா சிக்கன் பப்ஸ் இருக்கு.
ஆமாம், யார் இல்லைன்னா
எங்களை வீட்டுக்கு முதல்ல வர வைக்காம பேக்கரிக்கு வர வைத்த காரணம் என்ன?
வீட்டில் கூப்பிட்டா இது வேணாம் அது வேணான்னுவீங்க, அதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது. அதனால எங்கேயே சாப்பிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். எது வேணுமே எடுத்துக்கோங்க.
ஓகே, இங்கே எது வேணுமா எடுத்துட்டு. ஐயோ.
எல்லாரையும் எப்படி எடுத்துட்டு கொஞ்சம் பில்லு மட்டும் கட்டிட்டு போயிடுங்க. ஆ வாங்க.
வந்தோடனே என்ன உட்கார சொல்லணும்னு பார்த்தா நீ வந்து உட்காந்துட்ட.
நான் எனக்கு நீங்க இப்படி நிற்க எனக்கு பிடிக்கல, இப்படி வாங்க.
டயர்டா இருக்கேன்னா ஏன் கழுத்து?
கழுத்து வலிக்கிறேன், இவ்வளோ ஹைட்டாக நான் வளர்ந்து கிடக்குறீங்க. இப்படி இங்கே வாங்கண்ணா, இங்கே வாங்க.
ஏய் நீயும் வளர்ந்துருடா இன்னும் கொஞ்ச நாள்ல. இங்க வரட்டா? எடுத்தோடனே நீ ஏன் சொல்லக்கூடாது, நான் கேட்பேன். சரி, நீ என்ன லீவா இன்னைக்கு ஸ்கூலு?
ஆமாண்ணா லீவ்.
லீவா? சரி, நார்மலாக ஸ்கூலாக இருந்தால் என்ன டைமுக்கு போவேன், என்ன டைமுக்கு வருவேன்?
காலையில் 8:45 மணிக்கு போவேன், சாயந்தரம் 4 o'clock வந்துடுவேன்.
ம் வந்துடுவேன். இடைப்பட்ட நேரத்தில் படிப்பியா ஸ்கூலில்? ம்
ஸ்கூலில் படிக்காம என்ன பண்ணுவேன்?
இல்லை, நான் கேட்குறேன். ஸ்கூலில் படிக்காமல் நான் என்னென்னமோ பண்ணியிருக்கேன், அதனால கேட்குறேன். நீ வந்து என்ன பண்ணுற ஸ்கூல் டைமில்? என்ன பண்ணுவ நீ?
அடிப்பேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருப்பாங்க.
என்ன பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்துட்டு அடிக்கடி?
ஓ, நான் படிக்கிறதே கேட்க மாட்டீங்க, என்ன ஜாலி பண்ணுவேன் தான் கேட்குறீங்க.
ஆ ஏய் நீ நல்லா படிப்பேன்னு உங்கள் அப்பா சொல்லிட்டாரா? சரி, என்ன ஸ்கூலில் போயிட்டு என்ன என்டர்டைன்மெண்ட்னா என்ன பண்ணிட்டு இருப்ப?
சாங்ஸ்லாம் பாடுவோம், மிஸ் வந்துட்டாங்கன்னா அப்படியே சைலண்ட்டாக அப்படியே அடிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுவோம், அவ்வளோதான்.
ம் ம் ஓகே. எனக்கு நான் மிஸ்ஸு பாடு பாடு kamalesh பாடு kamalesh அப்படின்னா மலரே அப்படின்ற அந்த பாட்டு பாடுவியா?
அதெல்லாம் சொல்லியிருக்கா.
மிஸ்ஸுக்கு பாட்டு கேட்டால் என்ன பாட்டு பாடுவேன்?
மிஸ்ஸுக்கு பாட்டு கேட்க மாட்டாங்க, ஒரு பாட்டு பாடு தான் கேட்பாங்க. எனக்காக ஒரு பாட்டு பாடலாம் கேட்க மாட்டாங்க.
லாஸ்ட்டாக என்ன பாட்டு பாடி என்ன சப்ஜெக்ட் மிஸ் இம்ப்ரெஸ் பண்ணீங்க?
கண்ணே களிமோனே
ஆ சரி, எந்த மிஸ், என்ன சப்ஜெக்ட் மிஸ் அவங்க?
இதெல்லாம் கேட்டீங்கன்னா மிஸ்ஸு பேரே வாயிலேருந்து வந்துடும்.
மிஸ்ஸு பேர்லாம் சொல்லுவேன், என்ன சப்ஜெக்ட் மிஸ்ஸுன்னு சொன்னால் போதும்.
அது அவங்களே கண்டுபிடிச்சிருவாங்களே இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா.
ஆ Science.
Science miss.
Okay, science மிஸ்ஸுக்கு மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கராக தான் ஃபஸ்ட்டு அறிமுகமான. ஸோ அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ அதே மாதிரி வீட்டுக்குள்ளே வந்தோடனே எங்களை பார்த்து எங்கள் டீமை பார்த்தோடனே உனக்கு டக்குன்னு மைண்டில் என்ன சாங் ஞாபகம் வருது? போடா போடா புண்ணாக்கு அந்த சாங் தவிர்த்து வேற என்ன சாங் ஞாபகத்துக்கு வருது?
எவன்டா உன்னை வெத்தான்.
எவன்டா உன்னை, எவன்டி உன்னை பெத்தான் தான் நான் கேட்டேன். எவன்டா உன்னை பெத்தான்னு இப்பதான் நாங்க கேட்குறோம். அவ்வளோ கண்டாரமா இருக்கும் 3 பேரும் எங்களை பார்க்கறதுக்கு.
இல்லை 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 இல்லை, சும்மா நான் சும்மா காமெடிக்காக சொன்னேன்.
சரி, என்ன சாங் எங்களுக்காக ஒரு ஓப்பனிங் சாங்னா என்ன? ஆ ஐயப்பன்.
எனக்கு பிடிச்ச கடவுள் ஐயப்பன், அவரோட சாங்கோட ஆரம்பிக்கலாம்.
ஆ தாராளமா.
இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு ஐயப்பா சுவாமியே ஐயப்பா இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம் மணிகண்டனுக்கு சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா.
இது எப்போதுலேருந்து ப்ராக்டிஸு?
சின்ன வயசுலேருந்தே பாடணும்.
சின்ன வயசுலேருந்து இந்த பாட்டு பிடிக்கும். நார்மலாக ஸ்கூல் படிக்கிற பசங்க வீட்டுக்கெலாம் போனால் வால் ஃபுல்லாக கிறுக்கி வச்சுருப்பாங்க, இந்த பெயிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, கச்சா முச்சான்னு இருக்கும். ஆனால் வால் ஃபுல்லாக வந்து வெறும் அவார்டாகவே இருக்குது. அந்த ஃபோட்டோலேருந்து ஆரம்பிப்போமா?
அந்த ஃபோட்டோ வந்து வேற ஏதோ ஒரு ஈவெண்ட்டில் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு ஓப்பன் பண்ணலாம் சும்மா கூப்பிட்டுருந்தாங்க, போனேன்.
ம் ம் ம்
அப்போது அந்த ஃபோட்டோ எடுத்தது அது அந்த அவார்டில் போட்டு கொடுத்தாங்க, ப்ரைட் ஆஃப் the year சொல்லிட்டு.
ம் ம்
அப்புறம் இது வந்து
ம் இந்தியன் ஐகான் இன்டர்நேஷ்னல் அவார்டு
இது வந்து நான் கும்பகோணத்தில் வாங்கினேன்.
கும்பகோணத்துக்கா?
கும்பகோணம் ஜீ தமிழ் பாடினதுக்காக கொடுத்தாங்க.
ஓ.
அப்புறம் இது வந்து ஜாக்கி அவார்ட்ஸ், ஜீ இனி அவார்ட்ஸு, அல்ல நாமினேஷனுக்காக ஒரு அவார்டு.
ஆ ஆ அண்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபோட்டோ, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் ஒரே ஃபோட்டோவில் அடக்குன மாதிரி இருக்குது.
சும்மா அந்த வயசுல எடுத்தது. இப்போ நிறைய பேர் கூட எடுத்துட்டேன்.
ஆ.
ஆனால் இது அந்த ஜீ தமிழில் பண்ணும் போது எடுத்து
இதுல ஏதாவது ஒரு சூப்பரான ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் 2-3 ஷேர் பண்ண முடியுமா?
இந்த ஜீ தமிழில் பண்ணதெல்லாம் ஒன்றுமே எனக்கு ஞாபகம் இல்லை.
இதுதாங்க குழந்தைன்னுவாங்க. சரி, ஓகே. இல்ல அதுக்கப்புறம் அந்த வீடியோ பார்த்து ஆ.
அனிருத் சார் கூட பண்ணும்போது அவர் சொன்னாங்க, நீ என் மூவியில் கண்டிப்பாக ஒரு சாங் பாடுவ.
ம். ம்.
அதை ஞாபகம் வச்சு மாஸ்டர் படத்தில் கூப்பிட்டாங்க.
ம். ம்.
கூப்பிட்டு அந்த அறுதலை கதிரை நான் அந்த சாங் இருக்குல்ல, அது நான் தான் பாட வேண்டியதுன்னா, அது 5 வயசுனால என்னால் பாட முடியல.
ம். ம். ஆ. ஓ.
அனிருத் சார் வந்து ஃபஸ்ட்டு அவங்க கிட்ட சொல்லியிருக்காரு, 2 நாள் முன்னாடி அவன்கிட்ட கொடுத்துருங்க, அவன் ப்ராக்டிஸ் வந்து பாடட்டும்.
ம். ம்.
ஆனால் வந்து அன்றைக்கே கூப்பிட்டு அங்கேயே கொடுத்தாங்க. 5 வயசுல இப்போ கொடுத்தாங்கன்னா பாட முடியும், பாடிடலாம்.
ஓ. ஓ, ஓகே.
அப்பயே அந்த 5 வயசுனால அது பாட முடியல. ஆனால் அவர் ஞாபகம் வச்சு கூப்பிட்டு தான் எனக்கு.
ம்.
எஸ்கே அண்ணா, எஸ்கே அண்ணா வந்து அப்போ பார்த்ததுக்கப்புறம் நான் ஜீ தமிழ் ஃபைனல்ஸில் கூட கட்டி பிடிச்சி கொடுத்து அது ஒரு காமெடியாக ஒரு வீடியோ போச்சு.
ஆ, எஸ்கேஎம். ம். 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 ம்.
அதுக்கப்புறம் டான் படத்தில் பண்ணும்போது எனக்கும் அவருக்கும் ஒரே நாள் ஷூட் இருந்துச்சு.
ம். ஆ.
அப்போ வந்து அவர் மடி மேலே உட்காந்து பேசிகிட்டு இருந்தான். அந்த வீடியோ காமிச்சேன், ஓ அவனா நீ இவ்வளோ பேசிட்டு.
ம். ஆக்சுவலி ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ஸ்கூல் ஃபீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா மேடமும் விக்னேஷ் சிவன் அண்ணாவும் தான் வந்து பே பண்ணுறதா சொன்னாங்க.
ஆமாம்,
ஆக்சுவலி வந்து இது வந்து அந்த அந்த இன்சிடென்ட் எப்போ நடந்துச்சு எக்ஸாக்டாக சொல்ல முடியுமா?
அந்த நான் டப்பிங் போனேன், காத்தோ கண்டு காதல் கடைசி நாள் டப்பிங் போனேன்.
எந்த படத்தோட டப்பிங்? ஓகே.
அப்போது வந்து விக்னேஷ் சார் கூப்பிட்டு நான் ஃபீஸு பண்ணுறோம் காலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
இப்போ இல்லை நீங்கள் பெரிய ஸ்கூலில் தான் சேருங்க.
ம்.
ஆனால் அப்பா சொன்னாங்க, இல்லை சார் போட்டால் லீவ்லாம் கிடைக்கும், அதனால் சரின்னா ஓகே அப்படின்னு பண்ணேன்.
லீவ்ல. ம். ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாரும் யுவன் சார் படத்தில் நீங்கள் பாடணும்னு ஆசையாக இருக்கா?
இல்லை இருக்காமல் இருக்குமா? இருக்கும்ண்ணா.
இருக்கா? ஓகே. உங்க இப்போ ரீசெண்டாக ரொம்ப அடிக்ட் ஆன சாங் எது?
கண்ணாடி பூவே
கண்ணாடி பூ சோகப்பாட்டு ஃபீலிங்ஸா இருக்கா?
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குது. ஃபோட்டோஸ் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து அவார்ட்ஸ்.
நானே சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு.
ம்.
V4 award, Zee Tamil குடும்பம் விருதுகள், studio one icon award, best child artist male, movie காத்து ஒரு Indian icon international award pride of the அந்த ஃபோட்டோ பார்த்தீங்களே, அதோட சேர்த்து கொடுத்து ப்ரோஸ் ஹரிகமாப்பா அவார்டு தான்.
ம். ம்ஹும். ம்ஹும். ம். ம் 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 ம். பாத்தியா, இதுதான் அவார்டு கேட்ச் பண்ணுறது. இப்படிதான்
நீ
கரெக்டான டைம்ல அவார்டு கேட்ச் பண்ண பார்த்தியா? இந்த அவார்டு வாங்கும்போது மட்டும் எனக்கு மக்களோட கைத்தட்டும் இது எல்லாமே ஞாபகத்துல இருக்குன்னா என்ன சொல்லுவீங்க?
இந்த அவார்டு ஜீ தமிழ் அவார்டு நேரு ஸ்டேடியமில் பண்ணாங்க இந்த அவார்டு.
என்ன அவார்டு? ம் ம் ம்
அப்போது வந்து எங்கள் ஃபேமிலி எல்லாருமே ஆடியன்ஸில் உட்காந்துருந்தாங்க. நானே எங்கள் அப்பா எங்கள் தாத்தா தான் கீழே ஆர்டி ஸ்கூலில் உட்காந்துருந்தோம்.
ம் ம்
அப்போது வந்து என்னை கூப்பிட்டாங்க. அப்போ சொல்லும் போது தான் பயங்கர கிளாப்ஸாக இருந்துச்சு.
ம் ம்.
அது ரொம்ப சேலஞ்ச்.
ஒரு அவார்டு வாங்கி இவ்வளோ சின்ன வயசுல அச்சீவ் பண்ணுறதுலாம் தெரியல.
தெரியலையே.
இது திறமையான ஒரு கேள்வி நானே யோசிச்சு கேட்டால் தெரிலன்னு பொசுக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டேன். இதாங்க குழந்தைங்கன்றது. எவ்வளோ சாதிச்சோன்னு அவங்களுக்கே தெரியாது. பட் அவங்களுடைய அச்சீவ்மெண்ட் பெருசாக இருக்கு. இந்த ஃபோட்டோவை பற்றி சொல்லுங்களேன்.
இந்த வீட்டில் நான் அடிக்கிற ஆள், நான் அடிக்கிற ஆள், இந்த வீட்டில் கத்துற ஆள் எங்கள் அக்கா தான்.
ஆ ம் ஓகே.
சின்ன வயசுல இருந்து
இப்போ பெரிய வயசாயிடுச்சு. அக்காவுக்கு உங்களுக்கும் உள்ள பாண்டிங் பற்றி சொல்லுங்க.
கத்திக்கிட்டே இருப்போம் நான்.
நார்மலாக.
அதான் எங்கள் பாண்டிங்கு.
ஆ ம்
சண்டை போட்டே இருப்போம். ஆனால் அடுத்த செகண்டே பேசிடுவோம், அடுத்த செகண்டே விளாடுவோம்.
ம் ம் ம்.
தான் பெருசாக விளையாடலாம் மாட்டோம்.
எந்த விஷயத்துல அதிகமாக சண்டை வரும்?
நான் ஐபிஎல் நிறைய பார்ப்பேன், மேட்ச்சில் நிறைய பார்ப்பேன்.
ம் ம்
எங்கள் அக்கா வந்து கார்ட்டூன்ஸ் நிறைய பார்ப்பா.
ம்
எனக்கு கார்ட்டூன் சுத்தமாக பிடிக்காது சின்ன வயசுலேருந்து. ஃபுல்லாக கிரிக்கெட் தான்.
ம்.
அதனால் சண்டை வரும் டிவிக்கு.
ஓ, டிவி கேக்கு தான் சண்டை வருது.
டிவிக்கே இல்லை, டிவிக்கே அவ்வளோதான். அது வராது எனக்கு. ஆனால் மூவி வரதுக்கு ட்ரெய்லர் அப்போவே அண்ணா சொன்னாங்க, வெயிட்டிங் சொன்னாங்க, வெயிட்டிங் மெசேஜ் பண்ணாங்க, சூப்பராக பண்ணியிருக்கீங்க, நான் வீக்கெண்ட் பார்த்துறேன் அப்படின்னாங்க.
ம்
அப்புறம் ஹலோ மேடம்,
ம் ம்.
ஆ சொல்லுங்க.
மேடம் நாங்கள் வெற்றிமாறன் சார் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம்.
ஆ சொல்லுங்க.
நாங்கள் வடசென்னை 2 எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் ஹீரோயின் ஃப்ரெண்டாக கேட்டிருக்காங்க சார். நீங்கள் வந்து ஆனால் அதில் வந்து நீங்கள் ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு பொண்ணு மாதிரி.
நீங்க யாருன்னு சொல்லுங்க. பயங்கர பண்றீங்க. யாரு? எப்படி சார் எனக்கு புரியல.
ஃபோன்ல
வெற்றிமாறன் சார் ப்ராஜெக்ட்லாம் போடல. என்ன பேசுறீங்க?
பர்சனல் மேனேஜர் பேசுகிறேன். Personal
manager பேசுறீங்களா?
ஐபிஎல்னா என்ன?
Indian Premier League,
அப்படி எந்த டீம் கப்பே வாங்கல?
RCB,
வந்து இவரை வந்து இவ்வளோ கோடி கொடுத்து எடுத்தது வேஸ்ட்னா யார்?
Rishabh Pant,
யாரு கம்மி காசு கொடுத்து எடுத்தும் பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க?
Vaibhav Suryavanshi அண்ணா.
அண்ணாவா இல்லை ரெண்டு பேரும் ஒரே வயசா?
ஒரே வயசு தான் நினைக்கிறேன். அவர் 14 அப்போ ஒரு வயசு டிஃப்ரென்ஸ் அவ்வளோதான்.